அன்பு நண்பர்களே, குழந்தைகள் எதிர்காலம், அவர்களின் எதிர்கால கல்வி என்று திட்டமிடல் செய்யும் பொழுது குறிப்பாக 5 விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டியிருக்குங்க. அது முதல் விஷயம், இன்னைக்கு இந்த திட்டத்தை பிளான் பண்ணும்போது நம்ம குழந்தையினுடைய வயது என்ன, நம்ம குழந்தையினுடைய குறிப்பிட்ட எந்த வயதில் நமக்கு பண தேவை ஏற்படும், இந்த முதல் விஷயத்தை நம்ம கவனிக்க வேணும். உதாரணத்துக்கு ஒரு குழந்தைக்கு 2 வயசாச்சு, அந்த பெற்றோர்கள் அந்த குழந்தையினுடைய எதிர்கால கல்லூரி வாழ்க்கைக்காக திட்டமிடல் செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போது இப்போ 2 வயசு குழந்தை தன்னோட கல்லூரி வயதை அட்டன் பண்ணுறதுக்கு கரெக்டாக 16 வருஷம் இருக்குது. அப்போ திட்டமிடல் பண்ணும் பொழுது 16 வருடம் கழித்து அந்த குழந்தையினுடைய எதிர்கால கல்விக்கு வருமாறு அந்த திட்டத்தை அமைத்திட வேண்டும். இரண்டாவது, அவ்வாறு வருகிற பணம் 16 வருடங்கள் கழித்து அந்த கல்லூரி வாழ்க்கையை நிறைவேற்றும் வகையில் இருக்கிறதா என்பதில் கவனம் செலுத்த வேண்டும். உதாரணத்துக்கு அன்னைக்கு ஒரு 5 லட்சம் மட்டும்தான் நம்ம பிளான் பண்ணதுலேருந்து பணம் வருதுன்னு சொன்னால் 16 வருஷம் கழித்து அந்த கல்லூரிக்கு அந்த 5 லட்சம் போதுமானதாங்கிற யோசனை இன்றைக்கே வேணுங்க. அப்போ அந்த எதிர்கால பணம் எவ்வளவு என்பதை தீர்க்கமாக யோசித்து இன்றைக்கி நம்ம பிளான் பண்ண வேண்டிய அவசியம். இது ரெண்டாவது முக்கியமான விஷயம். மூன்றாவது விஷயம், இந்த திட்டமிடல் செய்த பிறகு இடைப்பட்ட காலத்தில் ஏதாவது சூழ்நிலையினால் அதை தொடர்ந்து கட்ட முடியலனா மேற்கொண்டு அதை கண்டினியூ பண்ணுறதுக்கு என்னெல்லாம் ஆப்ஷன் இருக்குன்னு அந்த திட்டமிடல் செய்யும் பொழுதே நீங்கள் கவனத்தில் கொள்ளணும், ஆலோசகர்கிட்ட கேட்கணும். நான்காவது விஷயம், ஒருவேளை திட்டத்தை தொடர்ந்து கட்டி கொண்டிருக்கிற சூழ்நிலையில் அந்த குழந்தையின் பெற்றோர்களுக்கு ஏதாவது நோயோ விபத்தோ ஏதாவது அசம்பாவிதம் நடந்துவிட்டால் அதன் பிறகு இந்த திட்டம் என்ன ஆகும் அப்படிங்கிற அந்த விழிப்புணர்வும் நம்மளுக்கு வேணும். அதுக்கப்புறம் தொடர்ந்து இந்த திட்டம் கண்டினியூ ஆகிறதுக்கான வசதிகள் அந்த திட்டத்தில் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். ஐந்தாவது ரொம்ப முக்கியமான விஷயம், இடையில ஏதாவது அவசர தேவைக்காக இந்த திட்டத்தின் மூலமாக லோன் பெற வசதி இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இந்த 5 முக்கியமான விஷயங்களை கவனத்தில் கொண்டு ஒரு குழந்தையினுடைய எதிர்காலம் திட்டம் வரையறுக்கப்பட்டால் அந்த திட்டம் உண்மையிலேயே சிறந்த திட்டமாக இருக்கும். நண்பர்களே, குழந்தைகளுடைய எதிர்கால திட்டமிடல் செய்கிறதுல கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக நாங்கள் ஸ்பெஷலிஸ்ட்டாக இருக்கோம். 15,000 குடும்பங்களுக்கு மேலே குழந்தைகளுடைய எதிர்கால திட்டத்துக்கு நாங்கள் திட்டத்தை வகுத்து கொடுத்துருக்கோம்.